Hello viewers, welcome back to Meel Paarvai channel. Box office நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு வீடியோவில் செப்டம்பர் 5ஆம் தேதி சிவகார்த்திகேயனோட நடிப்பில் ஏஆர் முருகதாஸோட டைரக்ஷனில் உலகமெங்கும் திரையரங்குகளில் வெளியான படம் தான் மதராசி. தமிழ் சினிமாவோட அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த தளபதி அப்படின்னெல்லாம் கொண்டாடப்படுற வசூலில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய Sivakarthijeyan நடித்து வெளிவந்திருந்த ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சிருந்த அமரன் படத்துக்கு பின்னால் Sivakarthijeyan இன்னொரு படத்தில் நடிக்கிறாரு. அதை ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ண போறாரு அப்படிங்கிறதால இந்த படத்து மேலே ஒரு சின்ன எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தி செஞ்சு இந்த படம் தமிழ் சினிமாவில் ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி படமாக மாறுச்சா, தமிழ் சினிமாவோட பெரிய ஸ்டார் நடிகர்களாக இருக்கக்கூடிய ரஜினி, விஜய், அஜித் இவங்க படங்களுக்கு இணையா இந்த மதராசி படமும் வசூல் பண்ணுச்சா, நல்ல கலெக்ஷன் பண்ணி ஒரு வெற்றி படமா மாறுச்சா, இல்லை எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காம ஒரு தோல்வி படமா மாறி இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வழக்கம் போல் கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்புறமா வீடியோவுக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் ஒரு சீனை காமிச்சு இந்த சீன் எந்த தமிழ் படத்தில் வந்த ஒரு காட்சி அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கான சரியான பதில் விஜய் நடித்து வெளிவந்திருந்த யூத் படத்தில் வரக்கூடிய ஒரு காட்சி தான் அது. இப்போ இன்னைக்கு வீடியோவுக்கான கொஸ்டின், அடுத்து நீங்க பார்க்க போற இந்த சீன் தமிழ் படத்துல எந்த படத்துல வந்த சீன் அப்படிங்கிற உங்க சரியான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க.
தாண்டா தமிழ்நாட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணன் ரேவதி ஒண்ணு சேரணும்டா, சேர்த்து வைக்காம விட மாட்டேன்டா. துப்பாத.
அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் சொல்றது தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ் சினிமா சம்பந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான பாக்ஸ் ஆஃபீஸ் தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ மதராசி படத்தோட full detailed world wide box office collection ரிப்போர்ட்ஸுக்குள்ளே போகலாமா? சுமார் 177 கோடி பட்ஜெட்டில் உருவான இந்த மதராசி படம் digital rights, audio rights, satellite rights இப்படியான ப்ரீ பிஸ்னஸ் மூலமாக 93 கோடி ரூபாயையும் வேர்ல்டு வைடு தேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான அமௌண்ட் 96 கோடியையும் சேர்த்து மொத்தம் 189 கோடி ரூபாய் ப்ரீ பிஸ்னஸ் பண்ணியிருந்துச்சு. இந்த 189 கோடி ப்ரீ பிஸ்னஸ் அமௌண்ட்டில் படத்தோட பட்ஜெட்டான 177 கோடியை கழிச்சா மீதம் இருக்கிற 12 கோடி ரூபாய் தயாரிப்பு நிறுவனத்துக்கு லாபமான தொகையா கிடைச்சிருந்தது. இருந்தாலும் இந்த படத்துக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் எல்லாமே எம்ஜி அடிப்படையில் கொடுக்கப்பட்டதால தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்கின விலையை விட குறைவான வசூல் வர்ற பட்சத்துல தயாரிப்பு நிறுவனம் தான் அதுக்கான முழு தொகையும் கொடுக்க வேண்டியது வரும். அந்த வகையில இந்த படம் எவ்வளவு ஷேர் வாங்கி லாபகரமான படமா அமைஞ்சதா அப்படிங்கிறத கடைசியில பார்க்கலாம். கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியான இந்த மதராசி படம் தமிழ்நாட்டுல 600க்கும் அதிகமான திரையரங்குகளையும், தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட இணையா ஆந்திராவில் மட்டும் 500க்கும் அதிகமான திரையரங்குகளையும், வெளிநாடுகளில் 1000 ஸ்கிரீன்களையும் இந்த மதராசி படம் வெளியாச்சு. படம் ரிலீஸ் ஆன முதல் நாளில் தமிழ்நாட்டில் மட்டும் 13.26 கோடிகளையும், கர்நாடகாவில் 1.4 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 1.8 கோடிகளையும், கேரளாவில் 50 லட்சங்களையும், இதர இந்திய மாநிலங்கள் எல்லாத்துலேயும் 50 லட்சங்களையும், இதை தவிர வெளிநாடுகளில் 7.1 கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துக்கான day 1 world wide gross collection 24.56 கோடி. படம் ரிலீஸ் ஆனது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமையோட சேர்த்து வெள்ளி, சனி, ஞாயிறு இப்படி முதல் 3 நாட்களுக்கான உலகளாவிய வசூலை பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மட்டும் 34 கோடிகளையும், கர்நாடகாவில் 3.5 கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 4.1 கோடிகளையும், கேரளாவில் 1.5 கோடிகளையும், இதர இந்திய மாநிலங்கள் எல்லாத்துலேயும் சேர்த்து 1.5 கோடிகளையும், ஒட்டுமொத்த வெளிநாடுகளில் மட்டும் 19 கோடிகளையும் சேர்த்து இந்த படத்துக்கான முதல் 3 நாட்கள் வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் 63.66 கோடி. இதுக்கப்புறமா முதல் வார முடிவில் தமிழ்நாட்டில் மட்டும் 53.55 கோடிகளையும், ஒரு வாரத்துக்கான வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் 81.21 கோடிகள் இந்த படத்துக்கு கிடைச்சிருந்தது. இப்போ 4 வாரங்கள் கழிச்சு இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கிறதால இதுக்கு மேலே தேட்டரிக்கலாக பெரிய வசூல் வர வாய்ப்பில்லை அப்படிங்கிறதால இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த லைஃப் டைம் கலெக்ஷனை சொல்லலாம். அதன்படி தமிழ்நாட்டில் மட்டும் 61.25 கோடிகளையும், கர்நாடகாவில் 6 கோடிக்கு சற்று அதிகமாகவும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் 6.75 கோடிகளையும், கேரளாவில் 2 கோடிக்கு சற்று அதிகமாகவும், இதர இந்திய மாநிலங்களில் 1.8 கோடிகளையும், அதோட ஒட்டுமொத்த வெளிநாடுகளில் 23.7 கோடிகளையும் சேர்த்து இந்த மதராசி படத்துக்கான ஒட்டுமொத்த world wide life time gross collection 101.6 கோடி. இப்போ ஒவ்வொரு ஏரியாக்களையும் இந்த மதராசி படம் எவ்வளவு தேட்டரிக்கல் ஷேர் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். அந்த வகையில சுமார் 40 கோடிக்கு வாங்கப்பட்ட இந்த படத்துக்கான தமிழ்நாடு தேட்டரிக்கல் ஷேர் 30 கோடி தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி சுமார் 9 கோடி அப்படிங்கிற விலையில வாங்கப்பட்ட கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான ஷேர் 3 கோடி மட்டும்தான் கிடைச்சிருக்குது. ஆந்திரா மற்றும் தெலங்கானாவோட நிலைமை 14 கோடிக்கு வாங்கப்பட்ட இந்த படத்துக்கான தேட்டரிக்கல் ரைட்ஸ் மூலமா இந்த மதராசி படத்துக்கு ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் கிடைச்ச ஒட்டுமொத்த தேட்டரிக்கல் ஷேர் 3.5 கோடி.
5 கோடிக்கு வாங்கப்பட்ட கேரளாவோட தேட்டரிக்கல் ஷேர் 1 கோடியும், சுமார் 6 கோடிக்கு வாங்கப்பட்ட இதர இந்திய மாநிலங்களுக்கான ஒட்டுமொத்த தேட்டரிக்கல் ஷேர் 1 கோடியும், சுமார் 22 கோடி அப்படிங்கிற விலைக்கு வாங்கப்பட்ட ஒட்டுமொத்த வெளிநாட்டு தேட்டரிக்கல் ரைட்ஸுக்கான ஷேர் மட்டும் 12 கோடி ரூபாயும் கிடைச்சிருக்கு. இப்படி இந்த மதராசி படம் தமிழ்நாட்டில் ஒரு தோல்வி படமாகவும் இதர இந்திய மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் ஒரு மிகப்பெரிய அட்டர் ஃபிளாப் தோல்வி படமாகவும் மாறி இருக்கு. தமிழ்நாட்டிலேயாவது 40 கோடி விலை போட்டு வாங்கப்பட்டு 30 கோடி ஷேர் கிடைச்சு 75% ரெக்கவர் ஆயிருக்கு. ஆனா கர்நாடகா, ஆந்திரா, தெலங்கானா, கேரளா உட்பட ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது இன்வெஸ்ட் பண்ண தேட்டரிக்கல் ரைட்ஸ் பிரைஸ்ல இருந்து 25% வசூலை கூட தேட்டரிக்கல் ஷேரா கொடுக்காதது மிகப்பெரிய சோகமான விஷயமாகவும், இந்த படம் அந்த மாநிலங்கள்ல எல்லாமே மிகப்பெரிய அடி வாங்கின ஒரு பெரிய தோல்வி படமா மாறி இருக்கு. இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா 22 கோடிக்கு வாங்கப்பட்ட வெளிநாட்டு உரிமையிலிருந்து 12 கோடி ரூபாய் ஷேர் மட்டும்தான் கிடைச்சிருக்கிறதால வெளிநாடுகளையும் இந்த படம் டிசாஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா முடிஞ்சிருக்குது. இந்த படத்துக்கான பிசினஸ் ரிப்போர்ட்டை நம்ம சேனல்ல பார்க்கும்போது ஒட்டுமொத்த life time world wide gross collection 180 கோடிகளுக்கு அதிகமாக வரும்போது இந்த படம் ஒரு பிரேக் ஈவன் படமாகவும், 200 கோடி கிராஸ் கலெக்ஷனுக்கு அதிகமான கலெக்ஷன் கிடைக்கும் போது இந்த படம் ஒரு ஹிட் படமாகவும் மாறி இருக்கும் அப்படின்னு அனலைஸ் பண்ணி நம்ம பிஸ்னஸ் ரிப்போர்ட் வீடியோவை போட்டிருந்தோம். அதன்படி இந்த படம் வேர்ல்டு வைடு தேட்டரிக்கல் ஷேரா 50 கோடிக்கும் அதிகமான வசூல் மட்டும்தான் கிடைச்சிருக்கிறதால இந்த படம் உலகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா மாறி இருக்கு. வணிக ரீதியில பார்க்கும்போது Sivakarthikeyan கேரியர்ல ஒரு மறக்கக்கூடிய படமாகவும், முருகதாஸ் அப்படிங்கிற டைரக்டர் எப்பேற்பட்ட டைரக்டர், அவர் எவ்வளவு பெரிய ஹிட் படமெல்லாம் கொடுத்துருக்காரு, அவரோட டைரக்ஷன்ல வந்த படமா வசூல்ல இவ்வளவு பெரிய அடி வாங்கியிருக்கு அப்படின்னு எல்லாம் இந்த படத்தை பார்க்கும்போது தோணுது. இந்த மதராசி படம் இவ்வளவு பெரிய தோல்வி படமா மாறுறதுக்கு என்ன காரணம், இந்த படத்துல என்னெல்லாம் சரி பண்ணியிருக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யமான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸ் வீடியோவில் சந்திக்கலாம். பை.